வாய்ஸ்னா நீங்க தான். இனிமையான பாட்டு.
எங்க இருக்கு வாய்ஸ்? எங்க இருக்கும்மா?
எப்படிமா
வாய்ஸ் இங்க இருக்கு, ஆள் அங்க இருக்காங்க.
பேச அங்க இருக்கு.
நீங்க இது பெரிய இடத்து பெண் படம் பார்த்திருக்கீங்களா என்னமோ தெரியாது.
ஆ, பாத்திருக்கேன் பாத்திருக்கேன்.
அதுல ஒரு பாட்டு வரும், ரகசியம் பரம ரகசியம்னு ஒரு பாட்டு வரும். அது
ஞாபகம் இருக்கா?
ஏம்மா அந்த பாட்டு முதல்ல அத கூப்பிட்டார், ரெக்கார்டிங் போயிருந்தேன், ரிஹர்சல் பண்ணியிருக்கிறேன். அதில் விஸ்வநாதன் சார் சொன்னார், நீங்கள் ரொம்ப ரகசியமாக பாடணும் இந்த பாட்டுன்னு. சரி, ரெக்கார்டிங் போனோம். சார் ரங்கசுவாமி சாரதா ஸ்டுடியோவில் ரங்கசுவாமி ரெக்கார்டிங். சரி, மைக் கிட்ட போனேன். அது ஒரு ரெண்டு பேர் டைலாக் சொல்கிறதுக்கு வந்தாங்க, கோரஸ் பாட ஸ்டார்ட் பண்ணேன். சொல்லி கொடுத்தாரு ஹார்மோனியில் இப்படி தான் பாடணும். சரி, ரகசியம் ரகசியம் அப்படின்னு சொன்ன யாருக்குமே கேட்கல. ரொம்ப ரகசியமா போயிடுச்சு அது.
ஊரறிந்த ரகசியம்பாங்க, ஊர் தெரியாத ரகசியம்.
இல்ல இல்ல காட் காட்டுன்னு எம்எஸ் எம்எஸ் அவர்கள் வந்துட்டாங்க உள்ள. சுசீலா அப்படி இல்லை, ரொம்ப யாருக்குமே கேட்கல நீ பாடினது. சார் நீங்க தானே ரொம்ப ரகசியமா பாட சொன்னீங்க. இல்ல கொஞ்சம் கொஞ்சம் வால்யூம் கொடுத்து பாடு. ரகசியம்
அந்த பாட்டை எத்தனை பேரு சுஹாசினி நான் பாடியிருக்கேன்னு நினைச்சிருக்காங்க.
இல்லைம்மா
அப்படியா?
அந்த அளவுக்கு அவங்க பாடிருக்கிறது.
இல்லைம்மா, இந்த பாட்டு எப்படின்னா அவ்வளோ ஸ்லோவா அவ்வளோ ரகசியமா அது டேக் அது அந்த பிக்சரைசேஷன் பண்ணாங்க பாருங்க, அதுதான் கிரேட்டு.
ஆமா
சும்மா கேட்டா கூட என்ன ஒரே ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி போயிட்டே இருக்கும். ரகசியம் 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 பரம ரகசியம், இது நமக்குள் இருப்பது அவசியம், ரகசியம். அதுல கூட டெம்போ இருக்கு பாருங்க, ரகசியம்.
ஆமா
அது ரொம்ப அந்த சங்கீதம் ரொம்ப ஞானஸ்தர்களுக்கு தான் தெரியும். சும்மா பாட்டு கேட்டா பாட்டு கேட்டு ரசிப்பாங்க, நல்லா இருக்குன்னு.
ஆமா
தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ?
அந்த படத்துல ஒரு பாட்டும் நான் பாடலை, எல்லாமே பி லீலா அவர்கள் பாடினாங்க.
ம் ம்
அது அந்த படத்துல என்னமோ எனக்கு ஒரு சான்ஸ் இல்லை,
பாக பிரிவினை இல்லையா?
ஆஹா.
என்ன தெரியும் எனக்கு ஒன்றும் புரியல. அதுக்கப்புறம் ஒரு நாள் ஃபோன் வந்தது வேலுமணி சார் ஆஃபீஸில் இருந்து, அம்மா ரெக்கார்டிங் இருக்குது. சரி நான் போனேன். அப்புறம் இந்த தங்கத்திலே ஒரு குறை இருக்குது, அந்த ஒரு பாட்டு தான். அது எங்கேயோ டாப் இல்லை.
ஆனா பாலும் பழம் பாலும் பழம் ஃபுல்லா.
அந்த படத்தில் நான் ஒரே ஒரு பாட்டு பாடினேன் உங்களுக்கு.
ம்
கல்யாண பரிசுல சொல்லவே முடியாது.
எந்த தீபாவளி வந்தாலும் நம்ம பாட்டு வரும்.
உன்னை உன்னை கண்டு நான் ஆட, என்னை கண்டு நீ ஆட.
எந்த தீபாவளி வந்தாலும்.
அது ஒரு ட்ரெடிஷ்னல் ஆயிடுச்சு.
ஆமா, அந்த பாட்டு.
தீபாவளி வந்தா அந்த பாட்டு. வாடி அம்மா வாடி ஞாபகம் இருக்கா?
அழகு.
ஆ,
வாடி அம்மா வாடி வண்டாட்டம் வாடி பாப்பா பாப்பா வா.
ஸ்ரீரங்கப்பட்டினம் பார்த்திருக்கியா? திப்பு சுல்தானு ஏதோ ஒரு எதெல்லாம் வருது. மைசூர்.
ரொம்ப நல்ல பாட்டுமா.
ஆத்தங்கர பக்கத்துல காத்திருப்பேன் வாடி.
அதான் தோ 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 சடுகுடு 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 சடுகுடு
சடுகுடு சடுகுடு சடுகுடு சடுகுடு சடுகுடு சடுகுடு சடுகுடு சடுகுடு
ஆமா,
சடுகுடு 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 ஆ ஆ ஆ
சடுகுடு சடுகுடு.
நல்ல பாட்டு.
வாடி அம்மா வாடி வண்டாட்டம் வாடி.
ஆத்தங்கர பக்கத்துல காத்திருப்பேன் வாடி.
எவ்வளோ அதானே எல்லாம் டிப்ஸ்ல இருக்கு சுஹாசினி அவர்களுக்கு.
பேசுவது கிளியா ஞாபகம் இருக்கா அந்த பாட்டு?
பேசுவது கிளியான்னு அம்மா இவரு வால்ஸ் வால்ஸ்ல ஒரு ஏம்ராஜா ஏம்ராஜா காவேரி ஓரம்
என்ன பாட்டு?
ஆமா,
ஞாபகம் இருக்கா? காவேரி ஓரம் கதை சொல் தெரியுமா உங்களுக்கு?
கவி சொன்ன
உங்களுக்கு புரிஞ்சிருக்காது.
ஆ, கேட்டிருக்கேன் கேட்டிருக்கேன் கேட்டிருக்கோம், தெரியும்.
ஆடிப்பெருகு.
கதை சொல் கதை சொல்லி நான் பாடவா, உள்ளம் அலை மோதும் நிலை கோரவா. வால்ஸ் டைப் இருக்கும், ஒரு பால்ரூம் டான்ஸ் மாதிரி இருக்கும், வால்ஸ் டைப்ல கூட இருக்கும் அந்த பாட்டு.
ஆமா, நல்ல பாட்டு.
அது மாதிரி பாட்டெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல? எதுக்கு இருக்காது?
ஆ, எல்லாம் இருக்கு,
இருக்கா?
இப்போ நிறைய பாட்டு தேன் கிண்ணத்துல எத்தனை பாட்டு போடுறாங்க ரசிகர்கள்.
எல்லாம் இருக்கு. மறக்கக்கூடிய பாட்டம்மா. ஆ, ஜவ்வாது மேலே.
பணத்தோட்டம் இல்லை. ஒரு நாள் இரவில் கண் உறக்கம் பிடிக்கவில்லை, ஒரு நாள் இரவில் கண் உறக்கம் பிடிக்கவில்லை, வருவான் கண்ணன் என நினைத்தேன் மறக்கவில்லை.
ஆ, அது
இந்த மாதிரி பாட்டெல்லாம் போடணும். அப்புறம் எல்லாருக்கும் இன்னும் எப்போ நான் சொல்றேன்னு அவங்க தப்பா நினச்சிக்கூடாது. என்னை எப்போ பார்த்தாலும் சிட்டுக்குருவி ஆலயமணி இதுதான் போ பாட சொல்லுவாங்க.
ஆமா,
கச்சேரிக்கு போனேன் உடனே பாடிடுவேன், அவ்வளவுதான். அப்புறம் இன்னொரு பாட்டுமா, மீனே மீனே மீனம்மா.
மீனே மீனே மீனே.
அது வந்து அவர் இந்தியன் மெலோடி சாங்ஸ் மாதிரி பண்ணி விஸ்வநாதன் அவர்கள் அவர் ரொம்ப எப்படி அவர் எல்லா விதமான பாடல்கள் பாடிட்டாங்கம்மா.
ஆமா, கரெக்ட். அந்த மீனெல்லாம் வச்சுட்டு
ம்
இந்த மாதிரி நல்ல ஆர்டிஸ்ட்டு இருக்கிறப்போ சரோஜா தேவன்னா பி பி சுஷீலா தான் இருக்கணும்.
ம் ம்
ஒரு தெரியுமா, ஒரு படத்துல ஆக்ட் பண்ணாங்க இவங்க, அவனுக்கு என் மருமகள் பாடினா உடனே எனக்கு ஃபோனு, பெரிய ஃபைட்டிங் என்னோட,
ம் ம் ம்ஹும்.
ஆதவன்.
சுஷீலா ஏன் நீ பாடலை?
அல்ல என்னம்மா என் மருமகள் தானே, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
எல்லாம் ஃபேமிலிக்குள்ள தானே.
அவனும் சரி பெரிய மனசு வச்சு ஆக்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க.
நான் கேட்டேன் அவங்கள, எதுக்காக சுஷிலாவை போடாம வேற யாரையோ போட்டிருக்கீங்க?
ஆமா.
எனக்கு சுஷிலா தான் பாடுறது, நீங்க ஏன் வேற இப்படி பண்ணிருக்கீங்க? இல்லைம்மா அவங்க ஏதோ காண்டாக்ட் பண்ணோம், ஏதோ இதாச்சு, அதுக்கு தெரியுமே ஏதோ ஒரு காரணம் ஏதோ சொல்லிடுவாங்க. அப்படி பண்ணிட்டு அப்புறம் இவங்க இவங்க மருமகள் பாடியிருக்கான்னு எனக்கு தெரியாது, யார்கிட்டயோ பாட வச்சிருக்காங்க, எப்படி இருக்கோ என்னமோ.
என் வாய்ஸ் குடிக்கார பாட்டு,
ஆமா, ஜவ்வாது மேடைட்டு.
ம்
ஜவ்வாது மேடையிட்டு, அது ஒண்ணு.
சக்கரை
ஆஹா ஆஹா சக்கரையில் பந்தலிட்டு ஆஹா ஸ்ருதி ஒண்ணும் இல்லை, ஒண்ணுமே இல்லை. இப்ப பாட சொன்னா எப்படி?
உங்களுக்கு தான் நாங்க இருக்கோமே ரெண்டு பேரு.
சந்தோஷத்துக்காக. இப்ப எங்க பார்த்தாலும் பழைய பாடல்கள் தான் நம்பர் ஒன்னுல நிக்குது.
ஆமா, அதேதான். அம்மா டிவிலும் பழைய பா பாட்டு தான் அவங்க எல்லாம் அந்த ப்ராக்டிஸ்
இல்லைங்க,
ஆமா, எல்லாரும் அதேதான்.
பண்றாங்களே டான்ஸ் எல்லாம் பழைய பாட்டு தான்.
அந்த மியூசிக்கல் காம்படிஷன்ல இருக்கவங்க.
பாட்டுக்கு முன்னால யார் இருக்காங்க சொல்லுங்க? பாட்டுக்கு முன்னால யார் இருக்காங்க?
ஆமா, ஒரே ஒரு கேள்வி உங்க ரெண்டு பேர்கிட்ட.
கரெக்ட்.
ஆ, ஒரே கேள்வி நான் கேட்கிறேன்.
கேளுங்க. நீங்க கேட்டீங்க. ஆமா,
பாட்டுக்கு முன்னால யார் இருக்கிறாங்க? நீங்க ரெண்டு பேரும் தான் இருக்கிறீங்க.
அவங்க தான்.
அவங்களுக்கு இப்போ எத்தனை பாட்டு, காலை தென்றல் அந்த மாதிரி பாட்டு எல்லாம் ரொம்ப பிடித்தமான பாட்டு எல்லாம்.
ஆமா,
எனக்கு ஒரு கடவுள் ஒரு பெரிய அனுகிரகம் கொடுத்துருக்காரு எல்லா ஹீரோயின்ஸுக்கு. ஆனா ஜாஸ்தி இவ்வளோ இருக்கு சரோஜா தேவிக்கு பாட்டு.
ஆமா, உங்க பாட்டு தான் நிறைய இருக்கு. நீங்க அப்ப அந்த டைம்ல
எனக்கு அவ்வளவு பேர் வந்தது உங்களாலதான்.
அந்த சமயத்துல மீட் பண்ணிருக்கீங்களா? ரெண்டு பேரும் அடிக்கடி மீட் பண்ணுவாங்க.
ஐயோ, நாங்க எப்படி தெரியுமா, ரொம்ப
ஐயா ஷூட்டிங்
எப்படி மீட் பண்ணுவீங்க?
நான் ஷூட்டிங் நடக்கும் ஏவிஎம்ல, நான் ஷூட்டிங்ல இருப்பேன், யார் ரெக்கார்டிங் நடக்கும்னு கேட்பேன். பி சுஷீலாமா வந்திருக்காங்க, ஷூட்டிங் நடக்குதுன்னு. உடனே நான் அங்க ஓடிடு. இவங்க கேட்பாங்க யார் ஷூட்டிங் நடக்குதுன்னு, இந்த மாதிரி சரோஜா ஷூட்டிங் நடக்குதுன்னு.
உட்காந்து இவங்க
உடனே பிரேக்குன்னு சொல்லுவார் டைரக்டர். உடனே நான் என்கிட்ட வந்துருவாங்க என்னுடைய செட்டுக்கு.
நான் அங்கே போகிறது உண்டு. ஆமாம், எம்ஜிஆர் அவர்கள் அங்கே நான் இவங்களை ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசுறது எல்லாமே ஒரே ஸ்டுடியோ
ஒரே ஸ்டுடியோலயே ஷூட்டிங், ஒரே ஸ்டுடியோல ரெக்கார்டிங்.
அப்ப எல்லாம் ஸ்டுடியோல
ஏவிஎம்ல
அது வந்து அதுக்கு ஒரு பொற்காலம் சொல்லணும் இல்லையா?
இருக்கிறதுனால எல்லாம் ஒரே இடத்துல இருப்போம்.
கோல்டன் ஏரா தான் அது.
கோல்டன் இயர்மா.
ரொம்ப இல்லம்மா, இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஸ்டுடியோல ஷூட்டிங் நடக்குது,
அதான் என்னை கூப்பிட்ட உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டேன். சரோஜாம்மா உங்களை தான் கூப்பிட்டாங்க, நீங்க வரணும்னு.
எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆச்சு.
ஐயோ சொல்லணுமா, வந்துடுறேன்.
ஆமா
சோ இந்த நிகழ்ச்சியில உங்களை பத்தின அந்த உருவ அமைப்பு, ஒரு வடிவமைப்பு நாங்க வந்து எங்களால இயன்ற அளவுக்கு செஞ்சோம். அது வந்து உங்களுக்கு வந்து திருப்தியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம்.
நானும் ஒன்று கேட்குறேன், சரோஜா தேவி அப்படியே இருக்காங்களே,
இல்லம்மா, ரொம்ப
ஆமா ஆமா, அப்படியேதான் இருக்காங்க.
ஐயோ
எப்படி இருக்காங்களே? ஆனா வயசு இருக்கேன், எனக்கே வயசாச்சு, அதை பத்தி நான் சொல்லலை. அப்படியே மெயின்டைன் பண்றாங்க.
நீங்களும் அதே மாதிரிதான் இருக்கீங்க.
அதுதான், அது நான் மெயின்டைன் பண்றேன் அவங்கள பார்த்து.
ஆமா,
ஏய் பாருங்க.
எப்பவும் அவங்க தான், அவங்க அபிநய சரஸ்வதி தான், பைங்கிளி தான், கொஞ்சம் கொஞ்சம் பேசும் ஒரு குழந்தை போல ஒரு குமரி தான் எங்களுக்கு.
அதுதான் குழந்தை
அவங்கள வந்து நேரா மறுபடியும் பார்த்து அந்த ஞாபகங்கள் எல்லாம் மறுபடியும் எங்களுக்கு சொன்னது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
எல்லாம் உள்ள.
ஸோ அதனால உங்களுக்கு திருப்தியா இருந்தது அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ
கண்டிப்பாம்மா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் அது ஸ்டுடியோவில் ஷூட்டிங்கு, அதுதான் ரொம்ப ரொம்ப மறக்க முடியாத ஒரு நாள் இது எனக்கு. நிறைய விஷயங்கள் இருக்கு நமக்கு, அதில் இது ஒன்று சேர்ந்துக்குது, அந்த லிஸ்ட்டில் இதையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப நாள் கழிச்சு ஸ்டுடியோக்குள்ளே வந்தது இன்னமும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்புறம் நீங்கள் வந்து நல்லா என்னென்ன கேட்கணுமோ எல்லாம் கேட்டீங்க. அப்புறம் நாங்கள் ஜெயா டிவிக்கு எவ்வளோ thanks சொன்னாலும் போகாது. Because of Jaya TV எங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது நம்ம விஷயங்கள் எல்லாம் சொல்லிக்கிறதுக்கு.
ஆமாம்.
ஸோ அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் நாங்கள்.
நன்றி. ஸோ இன்னைக்கு ஒரு நிறைவான ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம் நம்ம.
ஓகே.
சரோஜாதேவி அவர்களுடைய நினைவுகள், ஞாபகங்கள், அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த முக்கியமான விஷயங்கள், அவங்க கிட்ட இருந்து நாம கத்துக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் ரொம்ப அழகா சொன்னாங்க. இன்னைக்கு இவங்களுடைய இந்த நிகழ்ச்சியுடன் நம்முடைய நிகழ்ச்சி முடிவடைகிறது. Good bye.